சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பது நோய் எதிர்ப்பு சக்தி, ஆரோக்கியத்தை கொடுக்கும். எதிரிகளை வெல்வதற்கும் மற்றும் அதாவது சவால்களை எதிர்கொள்ள தைரியம் மற்றும் மன உறுதியை கொடுக்கும். இவங்க வந்து வழக்கறிஞராகவோ அல்லது அரசியல்வாதியாகவோ வெற்றி பெற வாய்ப்புண்டு. தலைமை பண்புகள் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம் கொண்டு நற்பெயர் புகழ் அடைவாங்க. அதாவது நேர்மையான வேலை, பொறுப்பு, கடின உழைப்பு, அவங்களோட கடமையை நிறைவேற்றுவாங்க. அரசாங்க பணிகளில் வெற்றி, அரசாங்கத்துடன் தொடர்புடைய நன்மைகள் அவங்களுக்கு ஏற்படும். சூரியன் பாதிக்கப்பட்டார்னா அவங்களுக்கு வந்து அதாவது இருதயம், சுவாச கோளாறு, நரம்பு மண்டலம், மலச்சிக்கல், அஜீரணம், தூக்கமின்மை இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும். எதிரிகள் அல்லது சக போட்டியாளர்களோட பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். அதே போல் குடும்பத்தில் சண்டை மற்றும் பிரச்சனை ஏற்படும். வேலை அதிக பணிச்சுமை, மன அழுத்தம், சக ஊழியரோட உங்களோட ஒத்துப்போக முடியாமல் இருக்கும். அதே போல் கடன் தொல்லைகள் ஏற்படும். இந்த பாதிப்பு சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் ஏற்படும்.